நீதிமொழிகள் நாலு பதினெட்டு சொல்லுகிறது, நீதிமானுடைய பாதை நடுப்பகல் சூரிய வெளிச்சத்தை போல் காணப்படுகிறதாம். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. நீதிமானுடைய பாதை நடுப்பகல் சூரிய வெளிச்சத்தை போல காணப்படுகிறதாம். அதனால தான் சங்கீதக்காரன் சொல்லுகிறான் பாருங்கள், கர்த்தரை நான் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், கர்த்தரை எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். எந்த ஒரு மனுஷன் கர்த்தர் கர்த்தரை தனக்கு முன்பாக வைத்திருக்கிறானோ அந்த மனுஷனுடைய பாதைகள் நடுப்பகல் சூரிய வெளிச்சத்தை போல காணப்படும். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். பாருங்கள், எடுத்து வாசிக்கலாம், வாசியுங்கள். யாத்திராகமம் நாற்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு. பாருங்க, இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன செய்யறாங்களா, அந்த மேகஸ்தம்பம், அந்த மேகம் எழும்பும் பொழுது கர்த்தர் நமக்கு முன்பாய் கடந்து போகிறார் என்று சொல்லும் பொழுது அவர்கள் என்ன செய்யறாங்களாம், கடந்து போறாங்க. ஒருவேளை கர்த்தர் நம்ம முன் அவங்க முன்னாடி போகல, மேகம் எழும்பலன்னு சொன்னா அவங்க என்ன செய்யறது இல்லை, அவங்க போகிறது இல்லை. அப்போ ஒரு தேவ பிள்ளைக்கு ரொம்ப முக்கியமான காரியம், நமக்கு முன்பாக கர்த்தர் போகிறாரா, என்னோட கர்த்தர் இருக்கிறாரா, நான் செய்கிற காரியங்களை கர்த்தர் இருக்கிறாரா. கர்த்தர் முன்பாக கடந்து போன என்ன நடக்கும் தெரியுமா? நன்மையும் கிருபையும் நம்மை பின்னால தொடரும். ஆமென் சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. கர்த்தர் நமக்கு முன்னால கடந்து போகும்போது முதலாவது நமக்கு முன்னால் இருக்கிற கோணலான பாதைகள் செவ்வையாய் மாறும். ரெண்டாவது என்ன நடக்குது பாருங்க, நமக்கு பின்னாடி நன்மையும் கிருபையும் நமக்கு பின்னால தொடருமா. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும்.